ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் பழைய பத்திர ஆஃபீஸ்க்கு பக்கத்தில் ஊருக்கு மையப்பகுதியிலே இருக்கிற ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா மொத்தமாக ரெண்டு சென்ட்டுக்கு கொஞ்சம் கம்மியான இடத்துல இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீடு கட்டி நாலு வருஷம் ஆகுது. தெற்க பார்த்த பிளாட், தெற்க பார்த்த வாசல். மொத்தம் வந்து ரெண்டு வீடு இருக்குது. கீழே ஒரு வீடு, மேலே ஒரு வீடு. ரெண்டு வீடுமே மேற்க பார்த்த வாசல் தான். ரெண்டு வீடுமே ஒரே மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. மாடிக்கு போகிறதுக்கு தனி பாதை வசதி இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு ஆறாயிரம் ரூபாய்க்கு வாடகைக்கு விட்டுட்ருக்காங்க. ஸோ கீழே ஆறாயிரம் ரூபாய்க்கு வாடகைக்கு விடுறாங்க, மேலே ஆறாயிரம் ரூபாய்க்கு வாடகைக்கு விடுறாங்க. ஒத்திக்கும் வாங்குறதுக்கு ரெடியாக தான் இருக்காங்க. ஒத்திக்கு வந்து பார்த்திங்கன்னா கீழே ஆறு லட்சத்துக்கு விடுவாங்க, மேலே ஆறு லட்சத்துக்கு விடுவாங்க. ஸோ நல்ல வீடாக இருக்குது. நீங்கள் வாங்கி வாடகைக்கோ இல்லை ஒத்திக்கோ கூட விடலாம். வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன் வித் டைனிங்கோடு இருக்குது. ஒரு சாமி ரூம், ஒரு பெட்ரூம், பெரிய பெட்ரூமாக இருக்குது, வித் அட்டாச்சோடு இருக்குது. தண்ணி வசதி போர் தண்ணி வசதி இருக்குது. குடியிருப்பு பகுதியிலே அமைஞ்சிருக்கு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ டு இசட் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. ஊருக்கு மையப்பகுதியிலேயே அமைஞ்சிருக்கு. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பிளாட்டாக இந்த பிளாட் அமைஞ்சிருக்கு. நல்ல ஏரியாவாகவும் இருக்குது. ஸோ அந்த ஏரியாவில் ஒரு சென்டோட ரேட்டே பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்சம் போயிட்டுருக்கு. ஸோ இவங்க இந்த ரெண்டு வீடும் சேர்த்தே ஐம்பத்தி ரெண்டு லட்சம் தான் சொல்கிறாங்க. கம்மியான ரேட்டுக்கே தான் தராங்க. ஸோ வீட்டை நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதோட ரேட்டும் கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan Sri Meenakshi real estate seven three seven three seven nine seven nine three six இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.